கனத்த இதயத்துடன் என்னுடைய இனிய நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவேந்தில் நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்றேன் நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பூர்வகுடி மக்கள் ஒன்று சேர வேண்டும் இந்த மக்களுக்கு சமூக நீதி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவருடைய பயணத்தை தொடங்கினார் கடந்த ஆண்டு கொடூரமான முறையிலே நம்மை விட்டு அவர் பிரிக்கப்பட்டார் அதற்கு முன்பாக பல முறை என்னுடன் நேரடியாக கருத்துக்களை சொல்லி எப்படியாவது இந்த மக்களை நாம் முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரு மைய கருத்தை தொடர்ந்து சொல்லி வந்தார் தமிழ்நாட்டில் பூர்வகுடி மக்கள் என்றால் ஒன்று பட்டியலின மக்கள் அடுத்து வன்னியர் மக்கள் அடுத்தது மீனவர் மக்கள் மற்ற சமுதாயங்கள் எல்லாம் இருக்கின்றார்கள் ஆனால் அதிக அளவில் மண்ணின் மைந்தர்கள் பூர்வகுடி மக்கள் நாம் நம்மை இவ்வளவு காலமாக படிப்பறிவு இல்லாத பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் வேலை வாய்ப்பு இல்லாமல் மதுவுக்கு அடிமையாக்கி தொடர்ந்து நம்மை வாக்கு வங்கிகளாக நம்மை ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கின்ற அமைப்புகள் எல்லாம் நம்மை நடத்தி வருகிறார்கள் என்று இது என்னுடைய கருத்து மட்டுமல்ல நண்பர் ஆம்ஸ்டாங்குடைய ஆழமான ஒரு கருத்து அது எப்படி நாம் கையாள வேண்டும் என்று பல முறை நாங்கள் பேசியிருக்கின்றோம் பல முறை பேசியிருக்கின்றோம் சமீபத்தில் ஒரு டேட்டா ஒரு தரவு என்னிடம் வந்தது தமிழ்நாட்டில் சமுதாயங்கள் அடிப்படையில் சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு சமுதாயம் எந்த தொகுதியில் இருக்கின்றார்கள் என்று ஒரு தரவு அந்த தரவின்படி தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் அறுபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் அதிகமாக இருப்பது வன்னியர் சமுதாயம் நாற்பத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் அதிகமாக இருப்பது பட்டியலின சமுதாயம் இரண்டாவது மூன்றாவது நான்காவது எல்லாம் இதெல்லாம் இந்த தரவல் எடுத்து பார்த்தால் தமிழ்நாட்டில் நூத்தி முப்பது சட்டமன்ற தொகுதிகளில் இந்த இரு சமுதாயம் சேர்ந்தாலே நாம் ஆட்சிக்கு வரலாம் நாம் ஆளலாம் இது அடிப்படை உண்மை ஆனால் நம்மை பிரித்தாண்டு சூழ்ச்சி செய்து நமக்குள்ளே மோதல்கள் ஏவி விட்டு காலங்காலமாக நாம் எல்லோ ஏதோ எதிரி போன்ற ஒரு தோட்டத்தை உருவாக்கி இந்த இரு சமுதாயங்களும் முன்னேறாமல் கூலியாக படிப்பறிவில்லாத மதுவுக்கு அடிமையாக்கி அப்படியே வாக்கு வங்கிகளாக தேர்தல் நேரம் வந்தால் வாக்கு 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 அவ்வளவுதான் இதற்காகத்தான் எங்களுடைய ஐயா சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளிமல் கட்சியை தொடங்கி அதற்கு முன்னோடிகள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் கால் மார்ஸ் அவர்களை எங்களுடைய வழிகாட்டிகள் அவருடைய கொள்கைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே எங்களை மருத்துவர் ஐயா அவர்கள் வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார்கள் அதில் எந்த கருத்து வேறுபாடும் நிச்சயமாக கிடையாது இடையிலே சூழ்ச்சிகள் செய்து நம்மை பிரித்தாண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகள் இதை இன்றைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும் குறிப்பாக இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் யாரும் யாருக்கும் எதிரி கிடையாது நமக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும் எதற்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும் இதைத்தான் தொடர்ந்து நண்பர் உடைய மைய கருத்து ஆழமான கருத்து இது முன்னேற வேண்டும் ஏதோ ஏதோ முதலமைச்சர் துணை முதல் அமைச்சர் பதவி அதெல்லாம் வேண்டாம் நமக்கு சமூக வேண்டும் பூர்வகுடி மக்கள் நாம் முன்னேற வேண்டும் படிப்பு வேண்டும் வேலை வேண்டும் பொருளாதாரம் முன்னேற்ற வேண்டும் சுயமரியாதையுடன் வாழ வேண்டும் நம் மண்ணிலே நம் மண்ணிலே நம் மண்ணில் யார் யாரோ ஆண்டு கொண்டிருக்கின்ற சூழல் சூழ்ச்சி செய்து ஆனால் அந்த சூழ்ச்சிகள் உடை தெரிய வேண்டும் என்று நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர் தொடர்ந்து வலியுறுத்தி அந்த கருத்து எனக்கு மிகவும் பிடித்த கருத்து அந்த கருத்தை வைத்துத்தான் நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் நானும் இணைந்தோம் ஆனால் அந்த இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது அதாவது அவர் இல்லை ஆனால் அவருடைய எண்ணங்கள் அவருடைய நோக்கங்கள் அவருடைய கொள்கைகள் நிச்சயமாக வெல்லும் வெல்லும் அது வாய் அது மறு பேச்சு கிடையாது மறு பேச்சு கிடையாது அந்த அடிப்படையில்தான் இன்று இங்கே நான் வரைய தந்திருக்கின்றேன் அவருடைய மனைவி அவர்கள் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நிச்சயமாக அவர்களுக்கும் இந்த இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய முழு ஆதரவை நாங்கள் தருகின்றோம் இன்று ஒரு இயக்கத்தை தொடங்கியிருக்கின்றார்கள் இந்த இயக்கத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்களை நான் தெரிவிக்கின்றேன் இந்த இயக்கம் நண்பர் அவருடைய அடிமட்ட கொள்கை சமூக நீதி என்ற அடிமட்ட கொள்கை நிச்சயமாக இயங்கும் நாம் முன்னேற வேண்டும் நாம் முன்னேற வேண்டும் என்றால் நாம் ஆள வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ள வர வேண்டும் இன்றைய தலைமுறைகளுக்கு வர வேண்டும் இன்றைய தலைமுறைகளுக்கு வர வேண்டும் நமக்குள் எந்த பிரச்சனையும் வேண்டாம் இந்த சர்ச்சையும் வேண்டாம் அதில் நான் மிக கவனமாக நான் இருக்கின்றேன் மிக கவனமாக நான் இருக்கின்றேன் அதை மீறி எங்கே அங்கு ஒன்று இங்கு ஒன்று ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் முதல் வேலையாக அங்கே சென்று அதில் நான் அந்த பிரச்சனைக்கு நான் தண்ணியை ஊற்றுகின்றேன் ஒரு நாள் ஒரு சிலர் அதை எண்ணெயை ஊற்றுகிறார்கள் என்னுடைய எண்ணம் இருக்கக்கூடாது வளர வேண்டும் வாழ வேண்டும் கிராமத்தில் பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன அதே குடிசை தான் ரெண்டு பேரும் அதே குடிசையில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான் அதே கோமலம் தான் கட்டிட்டு இருக்கிறான் அதே ஆடு இருக்கிறான் அதே கஞ்சியோ குழு தான் குடிச்சிட்டு இருக்கிறான் படிப்பறிவு இல்லை சாயங்கால நேரம் போனா தண்ணியை சாராயத்தை குடிச்சுக்கிட்டு நாசமாக போயிட்டு இருக்கிறாங்க தேர்தல் வந்ததுன்னா உடனே வருவாங்க பிபி எடுத்துன்னு வருவாங்கலாம் தேர்தல் முடிச்ச போயிடுவாங்க இன்னைக்கு நாங்க அரசியல் பேச வரல ஆனால் ஒரே ஒரு கருத்து நான் சொல்லணும் இன்னைக்கு ஆளுங்கட்சி இருக்கிறது ஆளுங்கட்சிக்கு அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த சமுதாயம் வன்னியர் சமுதாயம் இருபத்தி மூன்று இரண்டாவது அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த சமுதாயம் பட்டியலின சமுதாயம் இருபத்தி ஒன்று இந்த இரண்டு சமுதாயங்களும் சேர்ந்து ஆளுங்கட்சி திமுகவுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்திருக்கின்றார்கள் அவ்வளோ சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்த இந்த இரண்டு சமுதாயங்களுக்கு இவர்கள் என்ன செய்தார்கள் இவர்கள் முன்னேற்றத்திற்கு என்ன செய்தார்கள் இதை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த தலைமுறையினர் புரிந்து கொள்ள வேண்டும் ஒன்றும் செய்யல ஒன்றுமே செய்யல அதுலயும் பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்கள் புரோட்டோகால் பார்த்தா மொத்தமா இருக்குது திமுக இருக்குது முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் முப்பத்தி ஐந்தாவது புரோட்டோக்கால் யாருன்னா பட்டியலினத்தை சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முப்பத்தி நான்காவது புரோட்டோக்கால் யாருனா பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் யாரும் யாருன்னா பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இப்போ அவங்க ஓட்டு பட்டு வேணும் புரோட்டோக்கால் கூட உங்களால கொண்டு வர முடியல முன்னெடுக்க இதுதான் சமூக நிதி பேசுற கட்சிகள் இதெல்லாம் பேசுறேன்னா எவ்வளவு பேசிட்டு போலாம் பாட்டாளி கட்சி முதல் முதலாக எங்களுக்கு கிடைச்ச அமைச்சர் பதவி நாங்க யாரும் கொடுக்கல தலித் எழில்மலை என்ற ஒரு பட்டியலின சமுதாயம் சார்ந்தவர்களுக்கு முதல் முதல் அமைச்சர் பதவி கொடுத்தோம் திமுக எப்ப தெரியுமா மத்தியில முதல் முதல் அமைச்சர் பதவி கொடுத்தாங்க நாங்க கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கொடுத்தோம் திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கொடுத்தாங்க நாங்க கொடுத்த ஒவ்வொரு பிறகு தான் திமுக முதல் முதலாக மத்தியில் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவருக்கு அமைச்சர் கொடுக்கிறாங்க இதெல்லாம் இன்னும் எவ்வளவு பேசிட்டு போலாம் கட்சியின பாட்டாளி மட்சி பொதுச் செயலாளர் என்ற பட்டியல சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் வேற எந்த கட்சியும் மற்ற கட்சியில எதுவும் கிடையாது யாரும் இல்லை நான் அமைச்சராக இருந்த நேரத்தில் எவ்வளவு எதிர்ப்புகளை மீறி ஆல் இந்தியா மெடிக்கல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அதுல இருபத்தெட்டு ஆண்டுகள் பட்டியலின மக்களுக்கு அங்கே இடஒதுக்கீடு ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லி வலியுறுத்தி எப்படியாவது நீ கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி ஓராண்டு காலம் நான் போராடி எதிர்ப்புகளை மீறி போராடி முதல் முறையாக ஆல் இந்தியா மெடிக்கல் சீட்ல பட்டியலின மக்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் தான் கொண்டு நான் ஆண்டிற்கு இன்னைக்கு ஐயாயிரம் இளைஞர்களுக்கு இன்னைக்கு எம்பிபிஎஸ் பி பி மட்டுமில்லை எம்டி எம் எஸ் எம் சி எஸ் பிஜி எல்லாம் படிச்சுட்டு படிச்சு காரணம் மருத்துவர் ஐயா அப்போ அதே போன்ற தாம்பரத்தில் இருக்கிற தேசிய சித்த மையம் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தா அதுல ஒரு ஆழமான கோரிக்கை பண்டிதர் அயோத்திய தாஸ் அவர்களுடைய பெயரை வைக்க வேண்டும் பட்டியலினத்தை சார்ந்த ஒரு சித்தர் சித்த மருத்துவர் என்று ஆழமான கோரிக்கை நீண்ட நாள் கோரிக்கை முன்பு இருந்தவர்கள் நிறைவேற்ற முடியவில்லை ஆனால் நான் அதை நிறைவேற்றி இன்னைக்கு தாம்பரம் சித்த மருத்துவமனையில் பண்டிதர் அயோத்தியதாஸ் மருத்துவமனை என்று அவருடைய சிலையை நிறுவி அந்த நிகழ்ச்சியில் ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களையும் விசிகே தலைவர் திருமாவளவன் அவர்களையும் ஒரே மேடையில் அழைத்து வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்தியவன் நான் இன்னும் எவ்வளோ சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்கலாம் டெல்லியில நடந்த பட்டியலின மக்களுக்கு நடந்த கொடுமைகள் அதற்கெல்லாம் தீர்வு கொண்டு வந்தவன் நான் தோராட் கமிட்டியை நிறுவி இப்படி ஒன்று ஒன்றாக அடிக்கிட்டு போயிட்டு இருக்கலாம் ஆனால் எவ்வளோ நடந்தும் சின்ன சின்ன பிரச்சனைகளை வைத்து நம்மை பிரித்து சூழ்ச்சிகள் செய்து பிரித்து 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 வைத்து அவர்கள் அரசியல் ஆதாயம் தேடிக் கொண்டு பதவிகளும் பொறுப்புகளுக்கும் வந்து நமக்கு இந்த மக்களுக்கு ஒன்றுமே செய்யாமல் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது இதை நிச்சயமாக இந்த நேரத்தில் நான் சொல்லி கடமை என்னுடைய கடமையாக இல்லை ஏன்னா என்னுடைய நண்பர் ஆம்ஸ்தாங் இந்த மேடையில் இருந்தார்னா இன்னும் அதிகமாக நான் பேசியிருப்பேன் அவர் எனக்கு இன்னும் அதிகமாக பேசுன்னு சொல்லியிருப்பார் ஆனால் இங்கே பல கட்சிகளை சார்ந்தவர்கள வந்திருக்கிறீங்க அதனால் இதுக்கு மேல நான் அதிகமா நான் பேச விரும்பல இன்னொரு மேடை தனியா ஒரு மேடை போடுங்க நாங்க வர எவ்வளோ நான் பேசணும் ஒரு மணி நேரம் நாம் பேசணும் ஒரு மணி நேரம் நாம் பேசணும் பேசி என்ன அடுத்தது என்ன நாம் செய்ய வேண்டும் இதெல்லாம் நாம் பேசி ஒன்றிணைந்து நாம் முன்னுக்கு போ முன்னுக்கு நாம் செல்வோம் ஒற்றுமையாக நாம் செல்வோம் என்று இந்த நேரத்திலே நண்பர் ராம்ஸ்டாங் அவர்கள் நம்மிடம் இல்லாவிட்டாலும் அவருடைய கொள்கைகள் அவருடைய நோக்கங்கள் அதையெல்லாம் நாம் அதை நெஞ்சியிலை நிறுத்தி நாம் முன்னேறுவோம் சமூக நீதி நாம் பெறுவோம் சமூக நீதி நாம் பெறுவோம் சமூக நீதிக்காகத்தான் அவருடைய இன்னைக்கு அவருடைய பயணம் ஆம்ஸ்டாங்குடைய பயணம் இருந்தது என்னுடன் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை தலைவர் வழக்கறிஞர் பாலு அவர்கள் அம்பத்தூர் முன்னாள் சேர்மன் கே என் சேகர் அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் வி என் பிரகாஷ் அவர்கள் தம்பி தினேஷ் அவர்கள் சிவபிரகாசம் அவர்கள் நம்முடைய அஃசல் பாட்டாளி முயற்சியின் மாநில துணைத் தலைவர் நண்பர் அஃபல் அஃசல் அவர்கள் டில்லி பாபு பாலா பாலயோகி அவர்கள் தினேஷ் உள்ளிட்ட இன்னும் அத்துணை எங்கள் இயக்கத்தை எல்லாம் இங்கே எல்லாம் வருகை தந்திருக்கின்றோம் நண்பர் ஆம்சாங் அவர்களுக்கு மரியாதை செலுத்த நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம் நீங்கள் எல்லோரும் தைரியமாக இருங்கள் திருமதி ஆம்சாங் அவர்களும் நீங்கள் தைரியமாக இருங்கள் நாங்கள் இருக்கின்றோம் நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து நாம் முன்னேறுவோம் என்ற இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் வணக்கம்